ஒரு ரசிகனா என்னை எப்படி பார்த்தா அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு, எனக்கு என்ன பிடிக்கும், இந்த ரெண்டு ஆங்கிள் இருக்குல்ல, இந்த கிளாரிட்டி தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறவர் வந்து இப்படி நம்ம பார்க்க வைக்கும். அவர் நினைச்சிருந்தா ஒரு இன்னொரு ஹீரோயோ யாரையோ கூடயோ வச்சு நடிச்சு நம்ம வந்து ஓகே இப்ப ஜெயிக்கிற குதிரையோட நம்ம பண்ணுவோம், பண்ணிட்டு நம்ம போயிடலாம், ஆஹ் தனியாத்தான் வரணும், தனியாத்தான் ஜெயிக்கணும். ஸோ அதுதான் சார் அந்த சூப்பர் ஸ்டாரோடைய அந்த மாசு கிளாஸ். எந்த கட்சி ஒரு காலத்துல வந்து அவர் ரொம்ப எதிர்த்து பேசிச்சோ அதே கட்சி அதுக்கப்புறம் அவருக்கு ஆதரவாகவும் நட்பாகவும் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கு. அவரோட அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை இப்ப ரீசெண்டா வந்து அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க போயிருக்காங்க. அப்போ ஒரு மனிதனை வந்து எந்த அளவுக்கு நீங்க பகை உணர்ச்சியோட ஒதுக்குனாலும் பகையையும் தாண்டி அன்பு வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவருக்கு ப்ரூவ் பண்ணிட்டாரா? பையன் rajini தான் காப்பாத்தி விட்டாரு, அதுக்கப்புறமும் rajini தான் காப்பாத்தி, முன்னாடி rajini தான் காப்பாத்தி விட்டாரு, இப்போ rajini தான் காப்பாத்தி விடுவாரு நான் நம்புறேன். ஏன்னா அந்த சிவாஜி ப்ரொடக்ஷன் அளவுக்கு அதிகமா காப்பாத்தி விட்டு நிறைய தயாரிப்புல காப்பாத்தி விட்ட பெருமையும் சூப்பர் ஸ்டார் rajini சேரும். அதுல சிவாஜி ப்ரொடக்ஷன் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. அதெல்லாம் என் தலைவர் முன்னாடியே பண்ணிட்டாயா, சிவாஜி படத்துல வெறும் ஆயிரத்தி ஒரு ரூபா சம்பளம், எதுவுமே இல்ல, ஏவிங்க நான் ரொம்ப வருஷமா படம் பண்ணணும், பண்ண வேண்டிய கட்டாயம், சங்கர் இருக்காரு, நீங்க பண்ணீங்க முடிச்சிடலாம், படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய ஐம்பது ஆண்டை கொண்டாடக்கூடிய வகையில் நம்ம தொடர்ந்து அவருடைய படங்கள் பற்றியும் அவருடைய சிறப்பம்சங்கள் பற்றியும் பேசிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் கூட லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன விஷயத்த பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் கொடுத்த கம்பேக் இருக்குல்ல, அவர் எப்பவுமே ராஜாதி ராஜா, முடிசூடா மன்னன் இப்படி நம்ம சொல்லிட்டே போகலாம். இருந்தாலும் சின்ன சின்ன சறுக்கல்கள் இருந்திருக்கு. அந்த இடத்துல இருந்து அவர் எழுந்து வரக்கூடிய அந்த வேகம் இருக்குல்ல, நான் யானை இல்லை குதிரை சும்மா டக்குன்னு எழுந்துருன்னு அவர் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி கம்பேக் கொடுக்கறதுல அவர் வந்து ஒரு கிங் அப்படின்னே சொல்லலாம். அதை பத்தி நம்ம கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். சொல்லுங்க
சார். அதுக்கு முதல் காரணம் என்ன தெரியுமா? என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய அந்த ஒரு மனிதாபிமானம் சொல்லுவேன். சூப்பர் ஸ்டார் rajini இன்னமும் ஏன் அது rajini அப்படின்னு அந்த ஒரு பேர்ல நிக்கிறாரு, எல்லா தயாரிப்பாளர்களுமே கொண்டாடுறாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இண்டஸ்ட்ரியில ரெண்டு த ரெண்டு நடிகர்களை வந்து எல்லா தயாரிப்பாளர்களும் கொண்டாடுவாங்க. ஒன்று சூப்பர் ஸ்டார் rajini, இன்னொன்று கேப்டன் விஜயகாந்த். ரெண்டு பேருமே எது எதனால அப்படின்னா, ஒரு படம் ஃபிளாப் ஆயிடுச்சு, அந்த ப்ரொடியூசர் ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திச்சுட்டாரு அப்படின்னா அந்த ப்ரொடியூசருக்காகவாவது ஏதாவது ஒன்று பண்ணி எப்படியாவது லாபத்தை மீட்டு கொடுத்துடணும்னு நினைப்பாங்க. இப்போ நம்ம ஆட்கள்லாம் எப்படின்னா, இப்போ ரீசெண்ட் டேஸாக வர பெரும்பாலான ஹீரோஸ் எல்லாருமே என்னன்னா, கல்லாப்பட்டியில காசை வாங்கணுமா, கடையை சாத்தணுமா, இடத்த காலி பண்ணணுமா, போனோமான்னு இருக்கிறது. அப்படி இல்லாம இவர் பிஸ்னஸ் வைஸும் வின் வின் சுச்சுவேஷன்ல இருந்தா அவர் பண்ணுவார். அதுதான் அவருடைய மிகப்பெரிய பலமும் கூட. அண்டு அவர் வந்து ரெண்டு விஷயம் தெளிவா இருப்பார். ஒரு விஷயம், மக்களுக்கு என்ன பிடிக்கும், ஒரு ரசிகனா என்னை எப்படி பார்த்தா அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு, எனக்கு என்ன பிடிக்கும், இந்த ரெண்டு ஆங்கிள் இருக்குல்ல, இந்த கிளாரிட்டி தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறவர் வந்து இப்படி நம்ம பார்க்க வைக்குது. அவர் ஒரு வார்த்தை சும்மா பேசினாலே வந்து ஒரு பெருசா பேசுதுன்னா அவர் அதுல உள்ள அர்த்தம் இல்லாம எல்லாம் பேச போறது கிடையாது. ஆனா அந்த கிளாரிட்டி தான் அவரை வந்து அடுத்து தூக்கி நிப்பாட்டுது. ஸோ இந்த ரெண்டு ஐடியாலஜி நீங்க வச்சு நீங்க எந்த படத்தை வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ கோச்சடையான், அப்புறம் இன்னொரு படம், நிறைய படம் இப்போ வந்து இந்த ராணா எல்லாமே வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணி, அப்புறம் உடம்பு சரியில்லாமல், அப்புறம் கோச்சடையான் ட்ரை பண்ணி, அப்புறம் லிங்கா இதெல்லாம் ட்ரை பண்ணி பெருசா வந்து உடல்நிலை சரியில்லாம அவ்வளவுதான் சூப்பர் ஸ்டார் சோழியை முடிச்சிட்டாங்க, இதுக்கு மேல அவர்லாம் கிடையாதுப்பா அப்படின்லாம் நிறைய குதிரைகள் ஒரு பக்கம் எப்படி சொல்றது ஆடி, நாங்களாம் பெரிய குதிரை அப்படின்னு, நாங்களாம் எல்லாத்தையும் வந்து உயர்ந்த ஜாதி அரபு குதிரைகடா அப்படிங்கிற மாதிரி தான்.
லிங்கா.
அவர் ஒண்ணுமே இல்லை, ரொம்ப யோசிக்கல, பேட்டர்ன் உடைச்சாரு. அது வரைக்கும் ஹீரோவா நடிச்சிட்டு இருந்தவர் உடைச்சாரு. வயசான தோற்றத்துக்கு வாடா, ஒரு லுக்கை மாத்துடா, எல்லாத்தையும் மாத்துடா வந்து அவருடைய டோட்டலா லுக்கையே மாத்தினாரு. ஆனா கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் அதையுமே உடைச்சாரு. உடைச்சு ஒரு படம் பண்ணாரு. அது வரைக்குமே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிங்கிறவன் இந்த ஜாதிக்காரன் இப்படிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் படம் பண்ணுவான்ற உடைச்சு, ஓ அவர் எல்லாருக்கும் பொதுவானவரையா, இப்படிப்பட்ட மக்களுக்காகவும் ஒரு படம் பண்ணுவாரையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் கொடுத்தாரு கபாலி. அது ஹிட்டு ஃபிளாப் அடுத்த ஒரு விஷயம். ஆனா பேச வச்சார்ல, ஃபர்ஸ்ட் பேச வச்சுட்டாரு. ரெண்டாவது வந்து ஆஹ் அங்க இருக்கிற மகாராஷ்டிரா தமிழருங்க பூரா என்ன பண்ணுடா அப்படின்னாரு. என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் நில உடைமையை பத்தி பேசுறாரு, எல்லாத்தையும் பேசுறாரு. அது அவரோட பேட்டர்னே கிடையாது. ஆனா பேச வச்சுட்டாரு. இப்போ இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரஜினியோட சோழி முடிஞ்சு rajini அவ்வளவுதான் அப்படின்றவங்களாம் ஒரு பக்கம் ஆட்டம். என்ன அவரு இப்படி ஆயிட்டாரு இப்படி ஆயிட்டாரு, பேச வச்சுட்டாருல, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பேச வச்சுட்டாரு. இந்த ஸ்ட்ராட்டஜி தான் எனக்கு பிடிச்சி. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அவர் பேச வச்சுட்டாரு. இப்போ என்னையா rajini படமே ஒண்ணு கிடைக்க மாட்டேங்குது, இது இப்படி படமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம rajini படம்னு இப்படி பார்த்து ரசிக்கணும்னு கொண்டாடிக்கிட்டு இருந்தா, இங்க வா வாடி வா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பேட்டர்ன் ஒரு படம் பண்ணு, உட்காரு, இந்தா ஒரு கமர்ஷியல் ஒரு படம் பண்ணு, என்ன வேணுமோ எல்லாத்தையும் பண்ணு. டேய் நாங்க வந்து அறுபத்தஞ்சு வயசுலேயே சிம்ரன் லவ் பண்ணுவோம்டா, லவ் சீன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும்டா, ஃபைட் பண்ணாலும் சூப்பரா இருக்கும்டா, இப்படி கால் மேல கால் போட்டு சும்மா டேபிள் பாட்டு போட்டாலும் நல்லா இருக்கும்டா, டான்ஸ் ஆடுறா, அதுல வந்து துப்பாக்கி சுட்டாலும் நல்லா இருக்கும்டா, நீ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சும்மா ஸ்வீட் சாப்பிட போறோம், முடிஞ்சு போச்சு. எல்லாத்தையும் அந்த இடத்துல போட்டு ஒரு பியூர் rajini சார். இதை தான் என் தலைவன்ட்டு இருந்து எதிர்பார்த்தேன். புரியுதுங்களா? அவர் கம்பேக்குங்கிறது ஏதோ ஒரு பெரிய வானத்துல இருந்து அதிசயமாலாம் நடந்துருது இல்லை. அதே மாதிரி வந்து யாரோ ஒருத்தவங்களும் அவரை அப்படி தலையொதுக்கி வச்சுலாம் கொண்டாடல, அவரே செதுக்குறாரு. அவர் எப்படி செதுக்குறாருங்கிறீங்க, எந்த இடத்துல நம்ம நேம் டேமேஜ் ஆயிருக்கோ அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஓவர் கம் பண்ணி அந்த இடத்துக்கு எப்படி வர்றது. அவர் நினைச்சிருந்தா ஒரு இன்னொரு ஹீரோயோ யாரையோ கூடயோ வச்சு நடிச்சு நம்ம வந்து ஓகே இப்ப ஜெயிக்கிற குதிரையோட நம்ம பண்ணுவோம், பண்ணிட்டு நம்ம போயிடலாம், ஆஹ் தனியாத்தான் வரணும், தனியாத்தான் ஜெயிக்கணும். ஸோ அதுதான் சார் அந்த சூப்பர் ஸ்டாரோடைய அந்த மாசு கிளாஸ். அவரோட ஸ்ட்ராட்டஜி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அவருடைய ஸ்ட்ராட்டஜில வந்து டக்குன்னு ரசிகர்கள் தூக்கி விட்டுட்டாங்க. கெட்டையவே கிடையாது. முழுக்க முழுக்க இவருடைய ஸ்ட்ராட்டஜி தான். படம் ஓடுது ஓடலை, எப்படி வச்சா ஓடும், தெளிவா இருக்காரு, அதான் அடிச்சாரு. நீங்க அதுக்கடுத்து ஜெயிலர் எடுத்துக்கோங்க, அது அண்ணாத்த வந்து பட்டு ஃபிளாப்பு. என்ன அது ஏதோ உரிமை குரல் எம்ஜிஆர் மாதிரி எல்லாம் வந்து வேஷ்டி கட்டிட்டு வர்றாரு, இது என்ன படம், அவ்வளவுதான், சும்மா ஏதோ ஒரு நடிக்கணுமேன்றதுக்காக நடிக்கிறாரு. அப்புறம் என்ன படம், இந்த தர்பாரு, என்னையா அது, இதெல்லாம் எதுக்கு நாங்க கேட்டோமா?
ஏய் பொறுக்கண்ணா, கொஞ்சம் பொறுக்கண்ணா அப்படின்னு. அவர் வந்து ஜெயிலர் படம் வந்து எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கே பெருசா நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவங்க அந்த டீம்ல ஏற்கனவே வந்து ஒரு படம் பண்ணி பெருசா லாஸு, அதனால ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கே பெருசா நம்பிக்கை இல்லை. தலைவர் வந்தாரு, இது ஜெயிக்கணும் எல்லாமே பண்ணணும், ஒன்னே பண்ணு, மேடையில ஏறி நில்லு, ஒரு மணி நேரம் பேசு, அதுல பேசுறதுல அதிகமா தமன்னாவை பத்தி பேசு, என்னை ஜூனியர் ஆர்டிஸ்டா பின்னாடி போட்டாங்க தமன்னாவை பத்தி பேசு, ஆஹ் நெல்சனை பத்தி பேசு, யோகிபாபுவை பத்தி பேசு, ப்ரொடக்ஷனை பத்தி பேசு, பூரா பத்தி சிரிக்க வை, முடிஞ்சு போச்சா? பேஸ கட்டமைச்சிட்டாரா? நீ அதுக்கடுத்து என்ன ஆகும்? படத்துல வந்து உட்காந்து பார்க்கும் போதே வந்து இருக்கிறது எல்லாமே வந்துருமா? இதுல வந்து கூஸ் பம்ப்ஸ்க்கு ஒண்ணு மட்டும் வேணாம், அவர் தான் ஹீரோ, ஆனா மத்த மத்த ஸ்டேட்டோட ஹீரோஸ் எல்லாருமே வரட்டும், கேமரா ரோல் ஒண்ணு பண்ணட்டும், இருக்கிற கேமரா ரோல்லாம் பண்ணு, முடிஞ்சு போச்சு. ஆட்டோமேட்டிக்கா ஜெயிலர் தனியா போய் நிக்குது. ஸோ அவருடைய கம்பேக் வந்து நம்ம பியூர் ரஜினிசம் அவர் இது பண்றாருன்னா அவரோட ஐடியாலஜி இல்லைன்னா அவரு முன்னாடி ஒண்ணு சொன்ன மாதிரி தான் நைன்டீன் செவன்டி செவன்ல கமலஹாசன் சூப்பர் ஸ்டாரா இருந்த இடத்துல ஆஹ் ஒரு டயலாக் சொல்லியிருப்பா தெரியுமா? அமிதாப் பச்சனுக்கு ஆச்சரியம், இங்க இவருக்கு ஆச்சரியம், சிரஞ்சீவிக்கு ஆச்சரியம், எல்லாருக்கும் ஆச்சரியம், கமலஹாசன் மாதிரி ஒரு பெரிய நடிகர் இருக்கிற இடத்துல இவன் எப்படா மேல வந்தான் அப்படின்னு ஒரு இது சொல்லியிருப்பா தெரியுமா? ஒண்ணும் இல்லை, மூளையை யூஸ் பண்ணேன், கொஞ்சம் என்ன வேணுங்கிறத யோசிச்சேன், இதாங்க நான் ஜெயிச்சேன், முடிஞ்சு போச்சா? அப்போ ஒரு நடிகன் அப்படின்னு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் தாண்டி எப்படி அந்த ஸ்ட்ராட்டஜிக்கலா அந்த ஒரு விஷயத்த ஓவர் கம் பண்ணி கொண்டு வர்றது, அது இவங்களுக்கு எப்படி பிடிக்கும் அவங்களுக்கு எப்படி பிடிக்குங்கிறது யோசிக்கணும். சிந்தனை, இவருடைய இந்த சிந்தனை தான் இன்னைக்கு ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமையை இன்னமும் நம்ம தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னமும் வசூல் சக்கரவர்த்தி நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். The god of commercial movies அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம்னா இது எல்லாத்துக்கும் காரணம் அவருடைய பேஸ் தான் சார். அந்த பேஸ் இல்லைன்னு ஒண்ணுமே பண்ண முடியாது.
இந்த சந்திரமுகி கம்பேக் இருக்குல்ல, அதை பத்தியும் பேசணும்னு நினைக்கிறேன். அதுவுமே வந்து மறக்கவே முடியாத ஒரு செலிப்ரேஷன் rajini fans எல்லாருக்குமே.
சந்திரமுகிலேயே வந்து பாத்தீங்கன்னா அவர் மென்டலாவே வந்து பாபாவோட நம்ம முடிச்சிடலாம், அதுலயே ஒரு ஒரு சொல்யூஷன் தெரியாம ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இருந்தார். இன்னும் மக்களுக்காக அரசியலுக்கு போலாமா இல்ல ஆன்மீகத்துக்கு போயிடலாமா அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷன் வச்சு ஒரு படம். அதே மாதிரி அந்த படம் வந்து முழுக்க முழுக்க அவரே ஒரு புக்கு ரெஃபர் பண்ணியிருப்பார், ஒரு யோகியின் சுயசரிதம் அப்படிங்கிற அந்த ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல இருக்கிற அனைத்து காட்சிகளுமே வந்து பாபா படத்துல இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பாபா ஒரு நல்ல படம், ஒரு நல்ல கண்டென்ட் ஒன்று சொல்ற படம். மேபி அது இப்போ ரீ ரிலீஸ் ஆச்சுன்னா கூட கொஞ்சம் போறதுக்கு நல்லா இருக்கும். சில காட்சிகளை கட் பண்ணா, இந்த மனிஷா கொய்ராலா மற்ற காட்சிகள்லாம் கொஞ்சம் கட் பண்ணிட்டு இந்த படத்தை எடுத்து பண்ணாங்கன்னா அது செம கிறிஸ்பாவும் நல்லா இருக்கும். ஆனா அன்றைய இருக்கிற அரசியல் சூழ்நிலையில அவ்வளோ பிரச்சனை, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, சிகரெட்டு பிடிக்கக்கூடாது, அதான முத்திரையை வச்சுட்டு சிகரெட்டு பிடிக்கிறது, நெருக்கடிகள் நிறைய நெருக்கடிகள் நிறைய. இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுன்றது அவர் ரொம்ப நம்பினாரு. அவருடைய குருநாதர் அமெரிக்கால இருந்து வர வச்சு இந்த படத்தை பத்தி எல்லாம் பேச வச்சாரு, எல்லாமே பண்ணாரு. அவருக்கு ஒரு தெளிவு இல்லாத ஒரு மனநிலை அது. அது எல்லா மனிதர்களுக்கும் வரும். ஒரு காலகட்டத்துல நீங்க ஒரு ஸ்டேஜை கடந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போகும்போது உங்க மைண்டு சொல்லும், நம்ம ஒரு பத்து வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், மாசம் மாசம் எவனுக்கோ ஒருத்தனுக்கு உழைச்சு கொட்டுறதுக்கு நம்ம ஏன் தனியா ஒரு தொழில் தொடங்கக்கூடாதுன்னு ஒன்று தோணும். ஆனா தனியா தொழில் தொடங்கினா பிரச்சனை வருமா வராதா அப்படிங்கிற அந்த கான்சிக்வன்ஸை பத்தி என்ன பண்றது, அதுக்கு ஓவர் கம் பண்றது என்ன, இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல தான் அப்ப இருந்தார். அவரே கன்ஃபியூஸ் ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல இருந்தாரு. அது உசுப்பேத்தி ஒரு மாதிரி சும்மா இருக்கிற போறோம் சுத்தி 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 ஒரு பக்கம் குத்துறது. அப்ப அரசியல் நெருக்கடியில வந்து அவர் சில விஷயங்கள் பேசினாரு, அது எல்லாமே ஒட்டு மொத்தமா போட்டு ஆயிடுச்சு. ஆனா அதுதான் மறுபடியும் அவர் ஒரு மனிதன் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு பெரிய விஷயம் சொல்றது. ஏன்னா ஹெலிகாப்டர்ல கொண்டு போய் பெட்டி இறக்கி விடுறாரு, படத்துல தேட்டரை கிழிச்சாலும் படத்தை ஓட வைக்கிறாரு. நீ என்ன பிரச்சனை பண்ணாலும் என் படம் ஓடும், வெற்றி தோல்வி முக்கியம் கிடையாது, களத்துல நின்று போராடணும். அது நின்னாரு, போராடினாரு. என்னைக்கு ஒரு எந்த கட்சி ஒரு காலத்துல வந்து அவர் ரொம்ப எதிர்த்து பேசிச்சோ அதே கட்சி அதுக்கப்புறம் அவருக்கு ஆதரவாகவும் நட்பாகவும் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கு. அவரோட அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை இப்ப ரீசெண்டா வந்து அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க போயிருக்காங்க. அப்போ ஒரு மனிதனை வந்து எந்த அளவுக்கு நீங்க பகை உணர்ச்சியோட ஒதுக்குனாலும் பகையையும் தாண்டி அன்பு வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவருக்கு ப்ரூவ் பண்ணிட்டாரா? அது வேணா மறுபடியும் சூப்பர் ஸ்டாரு. அவரு அதோட நின்றுருக்கலாம். அவர் ஆக்சுவலா சும்மா கிடந்த சங்க ஊதிக்கு எடுத்தாருன்னா ஆண்டிங்கிற மாதிரி அவர் பாட்டுக்கு ஒதுங்கி போகணும்னு நினைச்சவரை பிடிச்சி அவர் மேடையிலே சொன்னாரு, போதுங்க நிறைய சாதிச்சாச்சு, ஜெயிச்சாச்சு, எல்லாமே கிடைச்சிருச்சு, நான் ஆசைப்பட்டதை விட ஆண்டவன் நிறையவே கொடுத்துட்டான், இப்போ நான் ஆண்டவன் கிட்ட போயிடுறேன், எனக்கு போதும், நான் எல்லா சொத்து அப்பவே அவர் சொ பாதி சொத்தை எழுதி வச்சிட்டாரு, பாதி ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சுட்டாரு, பாதி வந்து பொண்ணுங்களுக்கு எழுதி வச்சிட்டாரு, போதும் எல்லாமே நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, நான் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டேன், இன்னைக்கு போயிடுறேன்னு போனவரை இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி இது பண்ணதுக்கு அப்புறம் மனுஷன் வந்து ஒரு பெரிய பிரேக் எடுத்தாரு. இது எல்லா பிரேக்கையும் எடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் பிரேக் எடுத்துட்டு எதை பத்தியும் யோசிக்காம டோட்டலா எல்லா விஷயத்தையும் விட்டு வெளியில வந்து சினிமா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு படம் பாக்குறாரு. இந்த படம் நல்லா இருக்கு. இன்னொரு பக்கம் சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. அது அப்ப இருந்து அப்பயும் rajini தான் காப்பாத்தி விட்டாரு, அதுக்கப்புறமும் rajini தான் காப்பாத்தி, முன்னாடியும் rajini தான் காப்பாத்தி விட்டாரு, இப்போ rajini தான் காப்பாத்தி விடுவாரு நான் நம்புறேன். ஏன்னா அந்த சிவாஜி ப்ரொடக்ஷன் அளவுக்கு அதிகமா காப்பாத்தி விட்டு நிறைய தயாரிப்புல காப்பாத்தி விட்ட பெருமையும் சூப்பர் ஸ்டார் rajini சேரும். அதுல சிவாஜி ப்ரொடக்ஷன் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. எதுவுமே படம் பண்ணலையே பிரபு, ஏதாவது ஒரு படம் பண்ணலாமா அப்படின்னு, சரிங்கண்ணே பண்ணலாம் அப்படின்னு ஏர்டெல்ல எல்லாத்தையும் டைப் வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அங்க முடிவு பண்றாங்க. ஒரு படம் எடுக்கிறாங்க. வாசு தான் நம்ம கரெக்டான ஆள் வா, ஏன்னா மன்னன் ஒன்ன மாதிரி ஒரு படத்தை கொடுக்கவே முடியாதியா. ஏன்னா அதுக்கு முன்னாடி rajini வச்சு மாப்பிள்ளைன்னு ஒரு படம், மாமியார் சண்டை, இதுல வந்து பொண்டாட்டி சண்டை, இதை தாண்டி ஒரு படம் பண்ணணும், இதுவும் ஒரு லேடிஸ் பத்தின ஒரு பிரச்சனை, ஆனா அந்த பிரச்சனையே வரக்கூடாது, நீ தான் சரியான வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு கேமியோ ரோலை வந்து டெவலப் பண்ணி ஒரு படம் வந்து பண்றாரு. அந்த படத்துல வந்து டோட்டலாவே எல்லாமே மாறுது. rajini சாருக்காக நீங்க மலையாள படத்தை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மோகன்லாலே வந்து செகண்ட் ஹாஃப்ல தான் வருவார். இந்த படத்தை டோட்டலாவே rajini வந்து ஸ்டார்ட் பண்ணி கதையே வந்து ரஜினிக்காகவே இந்த கதை நடக்கிற மாதிரி கொண்டு போயிட்டு ஃபைனலா அதை வந்து எல்லாத்தையும் மாத்தி அந்த ஒரு அரை மணி நேரம் இருக்கு தெரியுங்களா, ஒன்னே ஒண்ணுதான், லக்க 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 வேட்டையாடிங்கிறது அந்த ஒரு வாக்கு இருக்கும் பாருங்க. அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் அந்த வில்லன் தாங்க.
நான் வில்லன் ஆகணும்னு ஆசைப்பட்டேங்கிறத வந்து அவரே அறியாம அவருக்குள்ள உள்ள புகுந்துருமா என்னன்னு தெரியல. எங்கேயாவது ஒரு வில்லன் ரோல் கொடுத்து பாருங்களேன், தனியா நான் அதெல்லாம் ஒரு எபிசோடாவே பேசுங்க. வில்லனா மட்டும் அவர் நடிச்ச ஃப்ரேம்ஸ் மட்டும் எடுத்து பாருங்க, இருக்கிற எல்லா வில்லனும் தோத்து போயிடும். இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லா வில்லனும் தோத்து போயிடும். எனக்கு தெரிஞ்சு நம்பியாரை தவிர மத்த எல்லாருமே தோத்து போயிருவாங்க. அப்படி ஒரு வில்லத்தனம், டேய் இவரை யாரா நம்ம தமிழ் சினிமா விட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு வில்லத்தனம், அந்த மேனரிசம் எல்லாத்தையும் மாத்திட்டு ஒரு ஒரு லுக்கு கொடுத்தாரு, கம்பேர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் அந்த கிட்டத்தட்ட சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து மறுபடியும் ஒரு பெரிய ரிலீவ் ஆனாங்க. ஸோ அதுதான் வந்து அவரோடது. அதுக்கடுத்து வந்துச்சு பாருங்க சிவாஜி. அது வரைக்கும் பிரம்மாண்ட படம், அந்த ஹண்ட்ரட் க்ரோர் கலெக்ஷன் இதெல்லாம் ஒரு பேச்சே கிடையாது. வந்துச்சு உட்காந்துச்சு. ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் வெறும் ஆயிரத்தி ஒரு ரூபா வாங்கின மனுஷன். இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்கல்ல, மோகன்லால் வந்து நான் வந்து லூசிஃபர் படத்துல வந்து பெருசெல்லாம் காசு வாங்கல, ஆஹ் அமீர் கான் நான் பதினஞ்சு வருஷமா இதெல்லாம் பண்ணிக்கிறேன், இதெல்லாம் என் தலைவன் முன்னாடியே பண்ணிட்டாயா. சிவாஜி படத்துல வெறும் ஆயிரத்தி ஒரு ரூபா சம்பளம், எதுவுமே இல்லை. ஏவிஎம் நான் ரொம்ப வருஷமா படம் பண்ணணும், பண்ண வேண்டிய கட்டாயம். சங்கர் இருக்காரு, ஆஹ் நீங்க பண்ணீங்க முடிச்சிடலாம், படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஷூட்டு போகுது. ஒன்றரை வருஷம் அந்த ஸ்கின்னுக்கே வந்து ஒன்றரை வருஷம் எடுக்கிறாங்க. ஒன்றரை ஒன்னே முக்கால் வருஷம் ஷூட்டு போகுது சார். அது வரைக்குமே வந்து வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினி டைமென்ஷனை மாத்துறாரு, உடைக்கிறாரு, ஒரு படம் பண்றாரு, ஹை எண்ட் பட்ஜெட்ல பண்றாரு. யாருமே எதிர்பார்க்கல இந்த படம் இவ்வளவு இவ்வளவு மாசி ஹிட்டு, ஒரு பெரிய அப்போ அமிதாப் பச்சன் சூப்பர் ஸ்டாரா ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாராங்கிற அளவுக்கு சண்டையை ஓட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு கொடுக்குறாரு. இப்படி இவர் வந்து இவருடைய அந்த டைமென்ஷனை உடைக்கிறாரு பாத்தீங்களா. ஒரு ஒரு லெவல் ஆஃப் ஸ்டேட் அவரே ஒரு பிரேக் பண்றாரு, ஒரு விஷயத்த சாதிக்கிறாரு, அடுத்து ஒன்று பிரேக் பண்றாரு, அடுத்து சாதிக்கிறாரு, அடுத்து ஒரு பிரேக் பண்றாருல. இது வந்து எல்லாராலையும் முடியாது. அது வந்து நம்ம பொது புத்தியில யோசிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஏ, நமக்கு எதுக்குப்பா அந்த ரிஸ்க்கு, ஏதோ ஒரு வேலைக்கு போறோமா, சம்பாதிக்கிறோமா, வீட்டை பாத்துக்கிறோமா, போதும்பா அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம் இல்லையா. இது வந்து அப்படியும் கிடையாது. இது வந்து ஒரு பெரிய ரிஸ்கி மேட்ரு, பெரிய ரிஸ்கான ஒரு மேட்ரு. படம் ஓடலை, ஆயிரத்தி ஒரு ரூபா சம்பளம் வாங்குறாரு. இப்போ அவருக்கு சம்பளம் வந்து ஒரு அறுபது கோடி எழுபது கோடி வச்சுக்கோங்க. அப்போ அறுபது கோடி சம்பளம், படமே ஓடலை, ஏவி மன்னருக்கு ஒரு பெரிய லாஸு. அறுபது கோடி இவருக்கும் வராது, படத்துலையும் பெருசாலாம் வராது. அப்பயே இவர் வந்து என்ன போய் எனக்கு காசு கொடுன்னு போய் சண்டை பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா? வாங்க ஒரு படம் பண்ணுவோம், தேட்டரிக்கல் ரைட்ஸ் எல்லாத்தையும் நம்ம எடுப்போம், கர்நாடகா ரைட்ஸ் நான் எடுத்துக்கிறேன், ஒரு படம் பண்ணுவோம், இந்த பட்ஜெட்டுக்குள்ள ஒரு படம் பண்ணுவோம், இந்த படம் வர்றதுல லா லாஸே ஈடுகட்டும், இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் ரிஸ்க் எடுக்கிறாருங்கிறது கூட நம்ம வெளியில தெரியாத அளவுக்கு ஒரு ரிஸ்க் தான் இருக்கு.
அதாவது நான் ஜெயிக்கிறது மட்டும் இல்லாம என்னை நம்பி வர தயாரிப்பாளர்கள் எல்லாருமே சந்தோஷமா போகணும்.
ஆமா, அந்த மனசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கோச்சடையான் படம், அப்புறம் லிங்கா படம், கிட்டத்தட்ட அந்த குடும்பத்துக்கே அவர் ஓன் ப்ரொடக்ஷனு கிட்டத்தட்ட வந்து நூறு கோடிக்கு சம்திங் ஏதோ பெரிய லாஸு. அந்த லாஸு தானே அதுக்கடுத்து காலா கபாலியில முடிச்சாரு.
அவர் நினைச்சிருந்தா கை காசு எடுத்து கொடுத்துருந்துருக்கலாம். ஆனா அந்த லாஸ் ஏதோ ஒரு இடத்துல நம்ம பேர் பண்ணி ஆகணும். பெத்த மகளையும் விட்டு கொடுத்துடக்கூடாது, ப்ரொடக்ஷன் கம்பெனியும் விட்டுக்கூடாது, தன்னோட பேரையும் விட்டு கொடுத்துடக்கூடாது. இருக்கிறது வைராக்கியம், தைரியம், திறமை. வா இறங்கி அடி, முடிஞ்சா இந்த ரெண்டு பேருக்கு ஒரு படம் முடிஞ்சு போச்சு. அடுத்து இருந்தா rajini சார் ரஜினிக்கு ஒரு படம் முடிஞ்சு போச்சா, நான் திரும்ப லெவலுக்கு வந்துடும்டா. நீங்க சொன்னீங்களா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் யானை இல்லடா குதிரை, எந்திரிச்சு டக்குன்னு ஓடுவேன்னு, இந்த ஓடிட்டார்ல. இதுதான் rajini. rajini வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவரு ஏதோ லக்கில் வந்துட்டாரு, ஃப்ளூக்கில் வந்துட்டாரு, இது பண்ணிட்டாரு. அவர் ஒவ்வொரு விஷயம் வந்து அந்த அஜித் சொல்ற அந்த அந்த பில்லா டைலாக், என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செகண்ட் நானா பார்த்து பார்த்து செதுக்குனதுடா அப்படின்றது, அது அவர் ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் சொல்லாம செஞ்சுட்டு இருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம rajini இதை கொண்டாடுறோம். அகைன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அவருக்கெல்லாம் ஒரு பெரிய பாராட்டு விழா எடுக்கணும். இன்னும் சொல்ல போனா அந்த god of commercial Indian cinema அப்படின்னு ஒரு போர்டு போட்டு அவருக்கு வந்து ஒரு பெருசா ஒரு பெரிய மாலையை வந்து பிஎம் வரையும் கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார்.
சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு தலைவரோட படங்கள்ல ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் எது, பிடிச்ச கேரக்டர் எது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.